வணக்கம். புகார்தாரர் பட்டியல் சாதியினர் என்பதால் மட்டுமே தனிப்பட்ட பகைகளை தீர்த்து கொள்ள SC-ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர ஒரே காரணமாக இருக்க முடியாது. உச்ச நீதிமன்றம் 23-07-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க, அந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நம்ம பார்க்கலாம். புகார்தாரர் பட்டியல் சாதியினர் அல்லது பட்டியல் பழங்குடியினரைச் சேர்ந்தவர் என்பதால் மட்டுமே SC-ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர ஒரே காரணமாக இருக்க முடியாது என்று உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தீர்ப்பு பார்த்தீங்கன்னாக்கா 23-7-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விரும்பிய CrPC பிரிவு 482 கீழ் மனு அனுமதிக்கப்பட்ட தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. SC-ST ஆக்டில் வந்து வழக்கு போட்டுட்டாங்க. அதை வந்து ரத்து செய்ய கோரி CrPC குற்றவியல் நடைமுறை சட்ட பிரிவு 482 கீழே மனு செஞ்சிருக்கிறாரு. புகார்தாரர் பட்டியல் சாதியினர் அல்லது பட்டியல் பழங்குடியினரைச் சேர்ந்தவர் என்பதால் மட்டுமே பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர ஒரே காரணமாக இருக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது. பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 1989 SC-ST சட்டப்பிரிவு ஆகியவற்றின் கீழ் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விரும்பிய குற்றவியல் நடைமுறை சட்டம் CrPC பிரிவு 482 கீழ் மனுவை தொடர்ந்த தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ரத்து செய்வதன் மூலம் இந்த மேல்முறையீடு அனுமதிக்கப்பட்டது. இந்திய தலைமை நீதிபதி BR Gavai மற்றும் நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜ் மாசி ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் புகாரை ஆய்வு செய்வது மேல்முறையீட்டாளர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் பட்டியல் சாதியை சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்கள் மீதான குற்றவியல் நடவடிக்கைகளில் தவறான மற்றும் தீங்கிழைக்கும் ஈடுபாட்டுடன் புகார் உண்மையில் தொடர்புடையதாக இல்லை என்பதை குறிக்கும் இல்லாததின் நோக்கமே வழக்கு தொடரப்பட்ட குற்றங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டது. தனிப்பட்ட பிரதிவாதிகளால் செய்யப்பட்டதாக கூறப்படும் குற்றங்களை ஈர்ப்பதற்கு குறிப்பிட்ட நிகழ்வுகள் மற்றும் சம்பவங்கள் ஆதாரங்களால் ஆதரிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த வழக்கில் அவை இல்லை என்று அது மேலும் கூறியது. மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் R. Chandrachud ஆஜரானார். பிரதிவாதி சார்பாக வழக்கறிஞர் செல்வம் பி ஆஜரானார். வழக்கின் உண்மை பின்னணி. இந்த வழக்கு துவ்வா கிராமத்தில் நில ஒதுக்கீட்டு தகராறில் இருந்து தொடங்குகிறது. இது மேல்முறையீட்டாளர் மண்டல வருவாய் அதிகாரியாகவும் குற்றம் சாட்டப்பட்ட மூன்றாம் நபராகவும் இருந்த பிரதிவாதி அதே கிராமத்தைச் சேர்ந்த ராமகிருஷ்ணா சினி தியேட்டரின் உரிமையாளராகவும் தனக்கு தொடர்புடைய உயர் சாதி நபர்களுக்கு பட்டியல் சாதி பட்டியல் பழங்குடி பயனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்ட 2 நிலங்களை ஒதுக்குவதில் முறைகேடு செய்ததாக குற்றம் சாட்டினார். இந்த ஒதுக்கீட்டை மேல்முறையீட்டாளர் எதிர்த்தார். இது மேல்முறையீட்டாளரின் தவறான புகார் தொடர்பாக பிரதிவாதி இரண்டாம் நபருக்கு எதிராக தொடங்கப்பட்ட நடவடிக்கைக்கு பழிவாங்கும் சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒரு குற்றவியல் வழக்கில் அவரை தவறாக சிக்க வைக்க வழிவகுத்ததாக கூறப்படுகிறது. மேல்முறையீட்டாளர் நிரபராதி என்று அறிவிக்கப்பட்டு வழக்கு தொடரப்பட்டது. மேல்முறையீட்டாளர் குற்றம் சாட்டப்பட்டவர் 3 பேருடன் சேர்ந்து பிரதிவாதிகள் மீது புகார் அளித்தார். மேல்முறையீட்டாளர் மீது வெறுப்பு கொண்ட இரண்டாவது பிரதிவாதியின் உத்தரவின் பேரில் அத்தகைய ஒதுக்கீட்டின் பயனாளிகளாக இருந்த அவரது உறவினர்களான குற்றம் சாட்டப்பட்டவர் 3 பேரின் உத்தரவின் பேரில் மூவரும் மேல்முறையீட்டாளர் மற்றும் அவரது சகோதரரை சிக்க வைத்ததாக கூறப்படுகிறது. 1989 ஆம் ஆண்டு பட்டியல் சாதி மற்றும் பட்டியல் பழங்குடி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவமானம், துன்புறுத்தல் மற்றும் குற்றங்களை செய்தல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது. உயர் நீதிமன்றம் விரும்பியபடி மனுவை அனுமதித்து உடனடி மேல்முறையீடு செய்ய வழிவகுத்த நடவடிக்கைகளை ரத்து செய்தது. பகுத்தறிவு. ஆரம்பத்தில் முதல் குற்றம் சாட்டப்பட்டவர் காலாவதியாகிவிட்டார் என்று குறிப்பிட்ட பெஞ்ச் மேல்முறையீட்டாளரின் வேண்டுகோளின் பேரில் அவரது விண்ணப்பத்தின் பேரிலும் முதல் பிரதிவாதியின் பெயர் தரப்பினரின் வரிசையில் இருந்து நீக்கப்பட உத்தரவின் மூலம் உத்தரவிட்டது. வழக்கின் உண்மைகளை ஆராய்ந்த நீதிபதிகள் தனிப்பட்ட பிரதிவாதிகள் மீது தொடரப்பட்ட வழக்கு குற்றவியல் வழக்கில் இருந்து நீக்கப்பட்டதாகவும் பின் வாங்கியதாகவும் மேல்முறையீட்டாளர் தாக்கல் செய்த புகாரின் அடிப்படையில் தொடங்கப்பட்டதாக குறிப்பிட்டனர். அந்த கட்டத்தில் தான் ராமகிருஷ்ணா தியேட்டரின் உரிமையாளரான பிரதிவாதி 2 MRO மற்றும் குற்றம் சாட்டப்பட்ட 3 ஆகியோரின் உத்தரவின் பேரில் தவறான மற்றும் தவறான வழக்கு தொடரப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. முதல் பிரதிவாதி பட்டியல் சாதியை சேர்ந்த 2 குழுக்களுக்கு இடையிலான மோதல் தொடர்பான கலவர வழக்கில் மேல்முறையீட்டாளரையும் அவரது தம்பியையும் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக பொய்யாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவது பிரதிவாதியால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட அரசாங்க அறிவுறுத்தல்களின்படி செய்யப்பட்டது மற்றும் ஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டது என்பது கவனிக்கப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வழக்கில் 24வது பரவல ஒரு சில வாக்கியம் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த நீதிமன்றம் டாக்டர் சுபாஷ் காஷிநாத் மகாஜன் we Maharashtra மாநிலம் மற்றொன்று SC/ST சட்டத்தின் கீழ் பொய்யான புகார்கள் அதிகரித்து வருவதை கவனித்தன. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 1 2000 3 SCC 57 5572 2013 9 SCC 245 3 2018 6 CC 454. குற்றவியல் மேல்முறையீட்டு எண் 555 2018 பக்கம் 12/13. தனிப்பட்ட பகைகளை தீர்த்து கொள்ள அல்லது தனி நபர்களை துன்புறுத்துவதற்காக மறைமுக நோக்கத்துடன் பொது ஊழியர்கள் மற்றும் நீதித்துறை அதிகாரிகள் இத்தகைய செயல்கள் தொடர்ந்து அனுமதிக்கப்படாது. மேலும் நீதி தவறளிக்கப்படாமல் இருக்க ஆரம்பத்திலேயே நிறுத்தப்பட வேண்டும். எனவே இரண்டாவது பிரதிவாதி மேல்முறையீட்டாளரை அவரது குடும்பத்தினரையும் இந்த வழக்கில் தவறாக ஈடுபடுத்துவதற்கு எந்த காரணமும் இல்லை. எடுத்துக்காட்டு வழக்கு பார்த்தீங்கன்னா என் மஷும்ஷா அஷனாஷா முசல்மான் எதிர் மகாராஷ்டிரா மாநிலம் 2000 வழக்கில் தீர்ப்பை குறிப்பிட்டது. அதில் புகார்தாரர் பட்டியல் சாதிகள் அல்லது பட்டியல் பழங்குடியினரைச் சேர்ந்தவர் என்பதால் மட்டுமே வழக்கு தொடர முடியாது என்று நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. இது பட்டியல் சாதியைச் சேர்ந்த இரண்டு குழுக்களுக்கு இடையேயான தகராறு என்பது ஒப்புக்கொள்ளத்தக்கது. மேலும் மோதல் வேறு எந்த சமூகத்துடனும் அல்ல, மாறாக சாதிக்குள் இருந்தது. மேல்முறையீட்டாளர் ஒரு பட்டியல் சாதியாக இருப்பதால் குற்றவியல் வழக்கில் அவரது தொடர்பு எழவில்லை. தீய நம்பிக்கை பற்றி என்ன சொல்வது? பிரதிவாதி எண் 2இன் தீய நோக்கம் அல்லது ஏதேனும் உடந்தை இருப்பதை குறிக்கும் எந்த ஆதாரமும் பதிவு செய்யப்படவில்லை. மேல்முறையீட்டாளருக்கு எதிரான வெளிப்படையான குற்றச்சாட்டுகள் நிலைத்திருக்காது என்று அது கூறியது. இதனால் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்து மேல்முறையீட்டை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. காரணம் தலைப்பு கொண்டு நாகேஸ்வர ராவ் VA Sri Ramachandramurthy and ANR நடுநிலை மேற்கோள் 2025 NSC 886. அடுத்து பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவில் இந்த CrPC பிரிவு 482 என்பது ஒரு முக்கியமான பிரிவு தான். குற்றவியல் நடைமுறை சட்டம் 1973 உயர்நீதிமன்றங்களுக்கு உள்ளார்ந்த அதிகாரங்களை வழங்குகிறது. அதாவது ஒரு காவல்துறையால் ஒரு பொய் வழக்கு போடப்பட்டாங்க. அந்த பொய் வழக்கில் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் அதை அத்தாரிட்டி, அதாவது ஆதாரத்துடன் உயர்நீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அதிகாரமானது குற்றவியல் நடவடிக்கைகளை தடுப்பதற்கும் சட்டத்தின் தவறான பயன்பாட்டை தடுப்பதற்கும் நீதிமன்ற செயல்முறைகளை துஷ்பிரயோகம் செய்வதை தடுப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வாக்கியங்களை நீங்கள் உள்ளார்ந்து வாங்கிக்கணும். பிரிவு 482இன் முக்கிய அம்சங்கள். உள்ளார்ந்த அதிகாரம் உயர்நீதிமன்றங்களுக்கு மட்டுமே இந்த அதிகாரம் உள்ளது, மற்ற கீழ் நீதிமன்றங்களுக்கு இல்லை. மாவட்ட நீதிமன்றத்துக்கெல்லாம் இல்லை, உயர்நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இந்த அதிகாரம் இருக்குது. தவறான பயன்பாட்டை தடுப்பது சட்டத்தின் எந்த ஒரு பகுதியையும் தவறாக பயன்படுத்தாமல் இருக்க இந்த அதிகாரம் உதவுகிறது. நீதி நிர்வாகம் நீதிமன்றத்தின் செயல்முறைகளை தவறாக பயன்படுத்துவதை தடுத்து நீதி நிர்வாகத்தை உறுதி செய்கிறது. குற்றவியல் நடவடிக்கைகளை ரத்து செய்தல் சில சந்தர்ப்பங்களில் ஒரு வழக்கை ரத்து செய்யவும் இந்த பிரிவு பயன்படுத்தப்படலாம். அப்போ நீங்கள் இந்த அடிப்படையில் வந்து முதல்ல வழக்கு உங்கள் மேலே பதிவு செய்யும் பொழுது இந்த மனுவை நீங்கள் தாக்கல் பண்ணலாம். நான் குற்றமற்றவன், நான் நிரபராதி, பழிவாங்கும் நோக்கத்திற்காக என் மீது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மனு தாக்கல் பண்ணலாம். எடுத்துக்காட்டாக குற்றம் சாட்டப்பட்டவர் மீதான குற்றச்சாட்டு ஆதாரமற்றதாக இருந்தால் அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றமற்றவர் என நிரூபிக்கப்பட்டால் உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை ரத்து செய்ய இந்த அதிகாரத்தை பயன்படுத்தலாம் என்று சில சட்ட வலைதளங்கள் குறிப்பிடுகின்றன. மேலும் பிரிவு 482 கீழ் ஒரு மனு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் போது அது சட்டத்தின் தவறான பயன்பாட்டை தடுக்கவும் குற்றவியல் நடவடிக்கைகளை ரத்து செய்யவும் நீதி நிர்வாகத்தை உறுதி செய்யவும் உதவுகிறது. இந்த பிரிவு எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். நல்ல சிறப்பான ஒரு பிரிவு. இதில் செயல்படுத்தினாங்கன்னா உன் மீது பொய்யாக போடப்பட்ட வழக்கு தடுக்கப்படும். அடுத்த பிரிவு பார்த்தீங்கன்னாக்கா மேலே நம்ம போன பதிவிலே வந்து இந்த சம்மந்தமாக போட்டிருக்கிறோம். பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 1989 SC/ST சட்டப்பிரிவு 327 பட்டியலிடப்பட்ட சாதி அல்லது பழங்குடியினரைச் சேர்ந்த ஒரு நபரை அவர் வசிக்கும் இடத்திலேயோ அல்லது பொது இடத்திலேயோ அவமானப்படுத்தும் செயல்களில் ஈடுபடுவது குற்றமாகும் என்று கூறுகிறது. மேலும் அவ்வாறு அவமானப்படுத்தும் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று இந்த பிரிவு கூறுகிறது. பிரிவு 327இன் முக்கிய அம்சங்கள். குற்றம்: ஒரு பட்டியலிடப்பட்ட சாதி அல்லது பழங்குடியினரை அவமானப்படுத்துவதும் அல்லது இழிவுபடுத்துவதும் ஒரு குற்றமாக கருதப்படுகிறது. இடம்: அந்த அவமானம் பாதிக்கப்பட்டவர் வசிக்கும் இடத்தில் அல்லது பொது இடத்தில் ஏற்படலாம். தண்டனை: அவமானப்படுத்தும் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும். குறிப்பிட்ட செயல்கள்: இந்த பிரிவு குறிப்பிட்ட அவமானப்படுத்தும் செயல்களை பட்டியலிடப்படவில்லை. ஆனால் அவமானப்படுத்தும் எந்த செயலையும் இது உள்ளடக்கும். இந்த பிரிவு பட்டியலிடப்பட்ட சாதியினர் மற்றும் பழங்குடியினர் மீதான வன்கொடுமைகளை தடுப்பதற்கும் அவர்களை சமூகத்தில் சமமாக நடத்துவதை உறுதி செய்வதற்கும் முக்கியமானது. இந்த அத்தகைய குற்றங்களை தடுப்பதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கச் செய்யவும் வழிவகை செய்கிறது. அடுத்த பிரிவு பார்த்தீங்கன்னா பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டம் 1989 SC/ST சட்டப்பிரிவு 3(1)(13 படி ஒரு பட்டியல் சாதி அல்லது பழங்குடியினரை அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் பொது இடத்தில் அவமதித்தால் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும். SC/ST சட்டப்பிரிவு 1989 பிரிவு 3(1)(13 கீழ்கண்டவற்றை உள்ளடக்கியது. பொது இடத்தில் அவமதித்தல்: பட்டியல் சாதி அல்லது பழங்குடியினரை பொது இடத்தில் அவமதிப்பது தண்டனைக்குரிய குற்றம். அவமதிக்கும் நோக்கம்: இந்த அவமதிப்பு வேண்டுமென்றே அதாவது அவமதிக்கும் நோக்கத்துடன் செய்யப்பட வேண்டும். தண்டனை: குற்றம் நிரூபிக்கப்பட்டால் குறைந்தபட்சம் 6 மாதங்கள் முதல் 5 ஆண்டுகள் வரை நீட்டிக்கப்படக்கூடிய சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும். இந்த சட்டம் பட்டியல் சாதி மற்றும் பழங்குடியினரை சமூகத்தில் அவமதிப்பு மற்றும் இழிவுபடுத்தும் செயல்களை தடுக்கிறது. இது அவர்களின் சுயமரியாதையையும் கௌரவத்தையும் பாதுகாக்கிறது. மேலும் தகவலுக்கு நீங்கள் இந்த சட்டத்தின் முழுமையான உரையை அணுகலாம் அல்லது சட்ட வல்லுநர்களிடம் ஆலோசனை பெறலாம். அடுத்த பிரிவு பார்த்தீங்கன்னா பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 1989 SC/ST சட்டப்பிரிவு 319 பட்டியலிடப்பட்ட சாதியினர் அல்லது பழங்குடியினரை சேர்ந்த ஒருவர் பொது இடத்தில் அல்லது வேறு எந்த இடத்திலேயோ அவமானப்படுத்தும் செயல்களை தடுக்கிறது. இந்த சட்டம் ஒருவரை மிரட்டுதல், அச்சுறுத்தல் அல்லது அவமானப்படுத்துதல் போன்ற செயல்களை குற்றமாக கருதுகிறது. இது அந்த நபரின் சதி அல்லது பழங்குடியின அடையாளத்தின் அடிப்படையில் செயல்படுத்தப்படுகிறது. பிரிவு 319 கீழ்கண்ட செயல்கள் குற்றமாக கருதப்படும். பட்டியல் சாதி அல்லது பழங்குடியினத்தைச் சேர்ந்த ஒருவரை பொது இடத்திலோ அல்லது வேறு எந்த இடத்திலோ அவமானப்படுத்துதல், அப்படி அவமானப்படுத்துவதற்காக அச்சுறுத்தல் அல்லது மிரட்டுதல், சாதி அல்லது பழங்குடியினத்தின் அடிப்படையில் ஒருவரை இழிவுபடுத்தும் செயல்களில் ஈடுபடுதல், அத்தகைய செயல்களை செய்வதற்கு மற்றவர்களை தூண்டுதல் அல்லது ஊக்குவித்தல், இத்தகைய செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு இந்த சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்படுகிறது. மேலும் இந்த சட்டம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் மற்றும் மறுவாழ்வு அளிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த சட்டம் பட்டியல் சாதி மற்றும் பழங்குடியினரின் உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் சமூகத்தில் அவர்களின் கௌரவத்தை நிலைநிறுத்துவதற்கும் ஒரு முக்கியமான கருவியாக உள்ளது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.